ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லிகை பயிரில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செம்பேன் தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது செம்பேன் தாக்குதல் வந்து ரொம்ப அதிக அளவில் இல்லாமல் ஏதாவது ஒரு செடியோ இல்லைனா ரெண்டு செடியில் மட்டும் பரவி இருந்து அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன வழிமுறைகள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேன் தாக்குதலுக்குள்ளான மல்லிகை செடி தான். இதை வந்து கவாத்து செஞ்சு விட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. கவாத்து செஞ்சதுன்னா இலைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்புறப்படுத்திட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இவ்வளோ மல்லிகை செடி இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஒரே ஒரு செடியில் மட்டும்தான் இந்த மாதிரி பேன் தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கு, செம்பேன் தாக்குதல். இந்த செடி வந்து சின்ன செடியாக தான் இருந்து இந்த மாதிரி சின்ன செடியாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கொப்புகள் மட்டும் இல்லாமல் எல்லா இலைகளுமே அப்புறப்படுத்திட்டோம். எல்லா இலைகளில் தான் முக்கியமாகவே நம்ம அப்புறப்படுத்த வேண்டியது. கொப்புகளை வெட்டுறது கூட ரெண்டாவது பட்சம் தான். எதனாலனா பேன்கள் வந்து இலைக்கு பின்புறம் தான் எல்லாமே இருக்கும். முட்டைகளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா முதிர்ச்சி அடைஞ்ச பேன்களாக இருக்கட்டும், எல்லாமே இலைக்கு பின்புறம் தான் இருக்கும். இது வந்து சாரம் உறிஞ்சிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா இலைகளுமே அப்புறப்படுத்தி தோட்டத்துக்கு வெளியே வச்சு கொளுத்திடணும். அதனால ஒருவேளை நம்ம கொளுத்தாமல் மண்ணில் புதைச்சாலோ இல்லைன்னா வேறு எங்கேயாவது தள்ளி தூரமாக போட்டாலோ காற்றின் திசை போக்கில் முட்டைகளோ இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய பேன்களோ பரவக்கூடும் திருப்பி. ஸோ நம்ம பரவாமல் இருக்கிறதுக்கு இந்த அப்புறப்படுத்தின செடியில் இருக்கக்கூடிய எல்லா இலைகளையுமே கொளுத்திடுறது நல்லது. முழுசாக இலைகளை வந்து கொளுத்திடணும். அதில் முட்டைகளோ பேன்களோ எதுவும் மிஞ்சாத அளவுக்கு சாம்பல் ஆகிற அளவுக்கு நம்ம கொளுத்திடணும். இந்த மாதிரி ஆரம்ப நிலையிலேயே ஒரு செடியில் பேன் பரவல் இருக்கும்போது நம்ம அந்த பேன்களை அழிக்கிறது மூலிமா பேன் பரவலை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அதுவும் குறிப்பாக மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய செம்பேன் பரவல் வந்து நம்ம நல்லாவே தவிர்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனால் நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும், அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ் ஆகும். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம போகிற எல்லா விவசாயம் நம்ம வீடியோக்களையும் பார்க்கணும்னு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.